நம்ம நந்தினியை காணாம நம்ம சூர்யா இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் சூர்யாவை நந்தினிக்கும் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. அதாவது நம்ம சூர்யா நந்தினியை தேடி போயிட்டு இருக்கப்போ ஒரு ஃபோன் கால் வருது. அதில் ஒரு ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறான். முதல்ல நம்ம நந்தினியோட குரல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கேட்குது. நந்தினி நீ எங்கே இருக்க நந்தினி அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கேட்கும்போது, டேய் இருடா இருடா கொஞ்ச நேரம் பொறு, பொறுமையாக இரு, நான் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீ செஞ்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்டாட்டி உயிரோட உனக்கு கிடைப்பா, நாங்கள் கேட்ட பணம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய டிமாண்டை வந்து பார்த்தீங்கன்னா வைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இதை கேட்ட உடனே சூர்யாவுக்கு சரியான அதிர்ச்சி, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி இப்போது பணம் சொத்து அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு முக்கியம் கிடையாது. நந்தினி எங்கே போனால் என்னான்னு சொல்லிட்டு வந்து இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போது கடத்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக சூர்யா மாஸ் காட்ட தான் போகிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.